மடி இந்த பாரு இந்த பைக்குள்ள ரெண்டு வெள்ளி தட்டு வச்சிருக்கேன் இதுல நாலு வெள்ளி டம்ளர் வச்சிருக்கேன் என்ன பஸ்ல பராக்கு பார்க்காம பத்திரமா எடுத்துருப்போம் இதெல்லாம் ஏதுமா உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு சேரு வந்தது உங்க அப்பனுக்கு தெரியாம திருடி வச்சிருந்தேன் ஏமா எதுக்கு அப்பா கிட்ட ஒரு வார்த்தை யாரு உங்க அப்பா கிட்டயா கேட்டா குடுப்பான அந்த பாவி எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கும் மருமகளுக்கும் வச்சு திணிப்பான ஒளிஞ்சு உனக்கு கொடுக்க மனசு வராதுமா அவனுக்கு இந்த பாரு இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு

கட்ட வேக வரைக்கும் அனுபவிச்சு படத்த போட்டி என்னமா ஊருக்கு ஒரு போட்டி தானே கொண்டு வந்த இப்ப என்ன ரெண்டு மூணு மூட்டை முடிச்சிடலாம் பொண்ணுக்கு வாங்கி குடுத்துட்ட பாரு அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறா அவ குடுத்து வச்சது அவ்வளவுதான்

நாங்க ஒண்ணு இந்த வீட்டு வேலை கரீங்க இல்ல போனா போதும் நாங்க எடுத்து குடுக்கறதுனால தான சட்டம் பேசுறீங்க எடுத்தே குடுக்கலாம் என்னடி செய்வீங்க எங்க சம்பளத்துல நாங்களே எடுத்துக்குவோம் எடுத்துக்குங்க உங்க சம்பளத்தை நம்பி தான் எங்க வீட்டுக்காரர் இருக்கறாரா அவர் ஒண்ணு கையால ஆகாத ஒரு இல்ல பாருங்க உங்க முன்னாடி எவ்வளவு திமிரா பேசிட்டு போறாங்க ஏண்டி பைத்தி கறிச்சு பைத்தி கறிச்சு நான் தான் அப்பவே சொன்னேன் தொலைஞ்சு போகுது எல்லாருக்கும் ஒரே மாதிரி புடவை எடுத்துக்கோங்க கேட்டியாடி இப்போ வருமானத்துக்கு வேட்டி வச்சிட்டியாடி அவ சம்பளத்தை கட் பண்ணிட்டானா என் பட்ஜெட்ல எங்க இடிக்குது

அது ஒண்ணும் இல்ல மச்சான் எங்களுக்கு பேரம் போறக்க போறா அப்படியா அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயர கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அது இருக்கட்டும் மச்சான் ரொம்ப நாளா கட்டுக்கிட்டு இருந்தே எதிர் விடு அது விலைக்கு வருது முடிச்சிடலாமா பாத்தியாடி எனக்கு பேரம் பொறுக்க அதிர்ஷ்டம் ஏன் நீண்ட நாள் லட்சம் ஒவ்வொன்னா நிறைவேறுது அவன் என்ன சாதாரண ஆளா பிறக்கும்போதே கோடி சொன்னால பிறக்குறான் மச்சான் அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் ரூபா வேணும் லட்சம் என்ன மச்சான் என் சம்பந்திக்கு ஒரு போன் பண்ண போதும் இருபது லட்சம் மணி அடிக்கிறது மங்களம் நடக்க போறது நினைக்கிறே சம்பந்தி மேனேஜரா பேசுறது என்ப்பா அந்த பஞ்சமில்ல நல்லா இருக்கா என்னது சம்பந்தி சேத்து ஓடி கிடைக்க சொத்து என் தலையில கட்டிட்டு சேர்த்து

பஞ்சில பணத்தை போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னே கேட்டியா மொத்த பணத்தை பஞ்சில போட்டு நெருப்பள்ளி நெஞ்சில ஐயோ ஐயோ கொட்டிட்டியாடா எங்க ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க மறுபடியும் எங்க சாவுல போய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க

பெரிய பெரிய எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்பந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசூர் இல்லையே தவிர ஆள் விபரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே என்ன தட்டுறீங்க இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு தான் அடியே இங்க தாண்டி சலோர் சலோருங்கு அநேகமா தங்கமா இருக்குமோ அட நீங்க வேற கதவை யார தட்டுறாங்க கதவா அது வணக்கம் நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களை பார்த்துட்டு ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு என்ன பின்ன என்னங்க பெத்த என்னங்களை இந்த காலத்துல அப்பன் சாவ இல்ல நீங்க சம்பந்தி ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்கல படுத்திட்டீங்களே நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க மனுஷன்தான் அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம் இந்த வீடு இருக்க வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க காரிய முடிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல வீட்டை வாங்க வரலீங்க இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு கடன் வாங்கியிருக்காரா ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா ஐயோ ஊருக்கெல்லாம் வராதீங்க இங்கேயே கொடுத்துறேன் காரியம் முடியறதுக்குள்ளே பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான் உருவிடுவோம் வெட்டி இங்கே புதச்சிட மாட்டோம் எங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான் இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே அப்படி டேய் இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு ஆமா போலாம் போலாம் மீனாட்சி கூப்பிடு அந்த ஊமச்சி அண்டி கூப்பிடுற அந்த சனி நீங்க விட்டு கிளம்பிடு ஐயோ வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டு ஏதாவது பேசினா கோலம் பண்ணி போடுவேன் டே அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்காரம் பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான் அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது எல்லா ஓ நன்மைக்கு தாண்டா சொல்றேன் அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு புறப்படு என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு அவர் பேச்ச கேக்கலாம் நம்மளையும் விட்டுட்டு போயிடுவாரு வந்து வந்து

சும்மா இருடா உங்க மாமனார் எல்லாம் ஒரு மனுஷனா பணத்துக்கு ஆசைப்பட்டு இருந்த ஒரு பொண்ண விட்டுட்டு வந்துட்டானே சும்மா அட என்னம்மா பேசிக்கிட்டு எங்க அவனே சும்மா அவசரப்படாதீங்க என்ன எங்களுக்கே தெரியுது இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா அந்த புள்ளை பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நாம எதுக்கு வாழணும் செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சம் பாத்து காப்பாத்திட்டான் இல்லன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும் நாங்க அந்த வீட்டு பால் காரணங்க எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா இந்தியாவோட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய அவன் உடல உருவா விட மாட்டேன் இது பாருங்க ஏதோ நடந்தது நடந்து போச்சு அந்த பொண்ண கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன் அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும் பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இது செலவு வச்சுக்கோங்க வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எடுத்து சொல்லுங்க நாங்க வந்து பால் பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க பாத்துக்கிறோமா வரங்க என்னம்மா அந்த பொட்டச்சி ஏதோ சொல்லிட்டு போறாளுக நீ ஊ கொட்டிக்கிட்டு இருக்க நீ விட்டாலும் அந்த தர்மலிங்கத்தை நான் விட மாட்டேன் அவன் தலையை எடுக்காம நான் மதுரைக்கு போக மாட்டேன் ஏ தர்மலிங்கம் மெட்ராஸ்ல எங்க இருந்தாலும் வந்துடுறா

நீ நீனவோட மலை செஞ்சி தப்பா ஞாபகம் வச்சு மாமா மறந்துட்டேன் ஆ சம்பந்தி வாங்க பாங்கசி நாயே போடா வாங்க மா சம்பந்தி நீங்க போட்ட லெட்டர் கிடைச்சதுங்க சம்பந்தி நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் தோ பொறம்ப அதுக்குள்ள தோ வந்துட்டீங்க வாங்க குடித்துவமா குடிட் வாமா வாங்க வாகே சம்பந்தி ஓ வாங்க காருங்க

சம்பந்தத்துக்கு கப்பல் கூட இருக்குதா ஆ மலேசியாவுல பாதி கப்பல் இவரது தான் என்னது பாதி கப்பல் ஆஹ மலேசியா நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான்னு சொல்ல வந்தேன் இந்தியாவுலயும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடஞ்சு போயிட்டாரு அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு எனக்கு வந்து கோபத்துக்கு ஏன்னா விதிக்கு போன் பண்ணி ஒரு ரெண்டு பேரும் உள்ளதழி இருப்பேன்

விட்டுருங்க எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரம் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன் இந்த மலேசியால இருந்து வரும்போது அஹ் மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை எடுத்து வந்தேன் இந்தமா உங்க கை இலைய போட்டு விடுங்க ஆஹ் இந்தாங்க பத்தாயிரம் குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க என்னது குழந்தைக்கு ஜட்டி வாங்க பத்தாயிரமோ

நம்ம மாமனார் எதிர் வீட்டை விலைக்கு வாங்க போறாராம் பணம் பத்தலனா நம்ம நகையெல்லாம் வச்சு வாங்கிக்கிறதா பேசிக்கிறாங்க நம்ம நகையில இருந்த மலேசியா காற்ற சொல்லி மீரா கழுத்துல போட்டுருக்கோமே இப்ப என்னக்கா பண்றது இந்த நகை விஷயத்தினால நாம மாற்றுறது இல்லாம மலேசியா காரணம் மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கானுவளே பால்கார பயிலுவ அவங்கள மாட்டிக்குவாங்க போல இருக்குதா நீ ஒண்ணு கவலைப்படாதக்கா நகை எங்கன்னு கேட்டா திருடு போடுச்சுன்னு சொல்லிடுவோம் இல்ல இருக்கவே இருக்குது கிழவி அதான் திருடிடுச்சுன்னு வீட்டுக்கு தேடி கிளியனால மிதி மிதி கேட்டுமே ஆமா படிப்பாவீங்களா திருடனதும் இல்லாம என்னையாடி மிதிக்க சொல்றீங்க இருங்கடி எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி உங்களை என்ன பாடுபடுத்துறேன்னு என்னங்க

அதெல்லாம் சரி பண்ணிடலாங்கோ இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ சந்தோஷமுங்கோ சரிங்கங்கோ பங்குஜா பொத்துனா அப்புறம் அந்த கதவை சாரி எது கதவு சாரி சொல்லிட்டீங்க நீங்க பெரிய மனுஷுங்கோ உங்ககிட்ட பேசும் போதுங்கோ கதவெல்லாம் திறந்து வைக்க கூடாதுங்கோ யானுங்க கூட வந்தவரும் யானுங்க மலேசியாவுல இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்னீங்கங்கோ அது எத்தனை கப்பல்னு சரியா ஞாபகம் இல்லீங்க

எங்க <muchan> <muchan> அடிச்சு போடுவேன் என்ன ஒரு நாளாவது நிம்மதியா தூங்குறாடி உனக்கு ரெடி வந்து கேடு ஐயோ அந்த அவருக்காலே உங்க அக்கா மகா ரவுடி இந்தீரா அவ கையில இத்தா பெரிய சூலாயத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் தரத்தி தரத்தி குத்திட்டாங்க அவன் ஏன் சும்மா இருக்கிறா அவ கையில நீயே சூலாயத்தை எடுத்து குடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்து குத்த சொல்லு படிச்சு